தங்கம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தங்கத்துடைய மோகம் நாளுக்கு நாள் உயர்ந்துட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கான காரணம் என்ன, தங்கம் எப்படி உருவாச்சு, தங்கத்துடைய விலை ஏன் இப்படி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டிருக்கு, வீட்டில் தங்கவே மாட்டேங்குது, இதுக்கு தங்கன்னு பேரா அப்படின்ட்டு நம்ம கேலி கிண்டலோடய நிறைய ரீல்ஸ்லாம் பார்த்தாலும் தங்கத்துக்கு ஏன் தங்கன்னு பேர் வந்தது, அண்டு தங்கத்தை நம்ம சாப்பிடலாம், தங்கம் நம்மளுடைய உடம்புலேயே இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் உருவாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகம் தானுங்க. ஆமாங்க, தங்க கிரகம் அப்படின்ட்டு பல வருடத்துக்கு முன்னாடி விண்வெளியில் இருந்துச்சாம். அது வெடித்து அதோடைய துகள்கள் பூமிக்கு வந்து சிதறினது தான் தங்கமாம். பூமியில் ரொம்பவே பளபளப்பாக அண்டு எப்பவுமே வந்து மிளிர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கு தங்கம் அப்படின்ட்டு பேர் வைக்க முக்கிய காரணம் என்னன்னா, பழமையான ஜெர்மன் வேர்டில் கில்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே பழக்க வழக்கத்தில் இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா கோல்டாக மாறுச்சு. அதை தான் நம்ம வந்து கில்டர் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ மின்னுதல், பளபளப்பு தர்றது, இப்படி தான் தங்கத்துக்கு தங்கன்னு பேர் வந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம ஏன் கேரட் அப்படின்ற அழகால் அளக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பியூரிட்டி செக் பண்ணுறதுக்கு தான், தூய்மையை அளக்க தான் பயன்படுத்துகிறோம். இதோடைய தூய்மை பார்த்திங்கன்னா 24 கேரட், 22 கேரட், 18 கேரட் அப்படின்னு சொல்லப்படுது. 24 கேரட் வந்து பியூர், அதாவது 100க்கு 100 அது தங்கமாக மட்டும்தான் இருக்கும், தூய தங்கமாக இருக்கும். 22 கேரட்டில் 22 பங்கு தங்கம் இருக்கும். மற்ற 2 பங்கு பார்த்திங்கன்னா மற்ற உலோகங்கள் இருக்கும். இதுதான் நம்ம வந்து அணிகிற நகைகள் செய்கிறதுக்கு பயன்படுத்தப்படுற தங்கம். குறிப்பாக 18 கேரட் தான் நிறைய இடங்களில் ரொம்பவே பெரும்பான்மையான இடங்களில் காணப்படுது. அண்டு அதில் 18 பங்கு தங்கம், 6 பங்கு மற்ற உலோகங்கள்லாம் இருக்குது. இதில் தான் பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக டிசைன்ஸ் எல்லாமே பண்ண முடியும். இந்த தூய்மையான தங்கத்தை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே சாஃப்ட் நேச்சராக இருக்கும். அதனால் அதை வந்து நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் அதில் மற்ற உலோகங்கள்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி நமக்கு நகையாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த சாஃப்டான கோல்டை தான் நம்ம சாப்பிடலாமா. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான் சொல்ல முடியும். இந்த 24 கேரட் தூய்மையான தங்கத்தை ஆயுர்வேதிக் மெடிசன்லேயும் யூஸ் பண்ணுறாங்க. ஹை ஹெண்ட் ஃபுட், அதாவது எடிபிள் கோல்டை வந்து நிறைய இதுவில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இது வந்து சத்தானதான்னு கேட்டால் கிடையாதுங்க. ஆனால் அழகுக்கு இந்த தங்கத்தை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தங்கம் நம்மளுடைய உடம்புலேயே இருக்குது அப்படின்ட்டு ஆய்வாளர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய உடம்புல ஒவ்வொரு லிட்டர்லேயும் பார்த்திங்கன்னா 0.2 மில்லிகிராம் வந்து தங்கம் இருக்குன்ட்டு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த தங்கம் தான் செல்கள், நரம்புகளுடைய செயல்பாடை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுதாம். அது மட்டும் இல்லாமல் காற்று, தண்ணீர், உப்பு, அமிலம் இது போல் எந்த விஷயத்துலையும் தங்கம் வந்து அழியாத ஒரு விஷயம். அதனால தான் தங்கத்துடைய மதிப்பு இப்போ வரையும் நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே இருக்குது.
ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு பெரிய நகை எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் கொடுத்து நம்மளுக்கு உருக்கி தர சொன்னால் ஒரு குட்டியாக பால் தான் கிடைக்கும். இந்த குட்டி பாலில் எப்படா இவ்வளோ பெரிய நகை செஞ்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். உண்மையிலேயே 1 கிராம் தூய தங்கத்தை 2 கிலோமீட்டர் நீளம் வரைக்கும் நம்ம கம்பியாகவே மாற்றலாமா, அந்த அளவுக்கு ரொம்ப மிருதுவாக இருக்குமாங்க. சரி, அந்த தங்கத்தை ஏன் நம்ம அணிகலன்களை நம்ம உடம்புல அணிகிறோம் அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கோம். அது ஏன் அணிகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல அணிகிறதுனால கதிர்வீச்சு அது தடுக்குமா, நரம்பு மண்டலத்தை வந்து சீரமைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அப்போலேருந்தே கொண்டு வந்திருக்காங்க. அதை தான் நம்ம இப்போது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஒரு சில மர்மங்களும் இருக்குது. பழைய காலத்தில் பாண்டிய மன்னர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்கம், வைரம், மாணிக்கம் இது எல்லாத்தையும் பாளையங்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல புதைச்சி வச்சுட்டாரு. அதை வரைச்சட்டம் அமைப்பில் இப்போ வரைக்கும் இருக்குது. அதை யாராலையுமே வந்து எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. சங்க இலக்கியங்களில் முசிறி போன்ற துறைமுகங்களில் ரோமர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க நடத்தின வர்த்தகத்தில் மிளகு, முத்து, காசுகள் இது எல்லாத்துக்குமே அகேன்ஸ்டாக, அதாவது எதிராக தங்கத்தை தான் வந்து விற்றுருக்காங்க. அவங்க அந்த வர்த்தகத்துக்கு பயன்படுத்துறதுனால மட்டும்தான் இப்போ நிறைய பேர் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போகிறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் கொண்டு போயிட்டுருக்காங்க. அப்போவே அந்த வர்த்தகத்தில் விற்ற அந்த நாணயங்களை எடுத்து மக்கள் துளையிட்டு தொங்கலாகவே அணிஞ்சிருக்காங்களாம். கீழடி, அடிச்சநல்லூர், கொடுமானல் போன்ற தொல்லியல் தலங்களில் தங்க ஆபரணங்கள் நாணயங்களாகவே கண்டெடுக்கப்பட்டிருக்காம். பாண்டியர், சேர, சோழ காலங்களில் தங்க ஆபரணங்கள் வந்து ரொம்பவே பிரபலமாகவே இருந்திருக்கு. அதனால தான் அந்த கோவில்களில் தங்கம், வைரங்கள், மாணிக்கம் இது போலலாம் நிறைய வச்சு நிறைய ஆபரணங்களை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக தான் நாகர்கோயிலில் இப்போ வரைக்கும் செட்டிநாடு போன்ற பகுதிகளில் தங்கம், மாணிக்கம் கொண்டு செய்யப்பட்ட பாரம்பரிய நகைகள்லாம் பிரபலமாகவே இருக்குது. தங்கத்துடைய விலை நாளுக்கு நாள் உயர காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலக சந்தையோட சூழ்நிலை தான். அதாவது யூஎஸ்ஏ, சைனா இது போல் வார் நடக்கும்போது அங்கே எக்கனாமிக்கலாக லாஸ் நடக்கும்போது தான் இங்கே தங்கத்துடைய மதிப்பு அதிகமாகுது. இந்தியா ரூபியோடைய மதிப்பு கம்மியாகும் போது gold இம்போர்ட்டுடைய செலவு, அதாவது வரி உயர்வு ஏற்படும் போது தங்கத்துடைய விலையும் உயருது. பேங்க்கோடைய இன்ட்ரெஸ்ட் ரோல் வந்து கம்மியாகும் போது தங்கத்துடைய விலை அதிகமாகுது. அப்படி கம்மியாகிற சமயத்தில் தான் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க நிறைய பிஸ்னஸ்மேன். ஸோ இந்த ஏற்றுமதி இறக்குமதி இந்த ரெண்டு விஷயங்களால தான் குறிப்பாகவே நம்ம தங்கத்துடைய விலை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. என்ன தான் தங்கத்துடைய விலை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருந்தாலும் இப்போ வரைக்கும் gold வாங்க தான் நம்ம செய்கிறோம், அதை விற்க செய்கிறோம், விற்க செய்கிறோம், மேரேஜ் ஃபங்க்ஷனில் சீராகவும் கொடுக்குறோம். பண்டைய காலத்தில் தமிழர்கள் தங்கத்தை ஒரு மனநலத்துக்கூடையும் சரி, கலாச்சாரம், நாகரிகம், மனாபம் தரும் உலோகம் இது போல் கருதுனதுனால மட்டும்தான் திருமண நகைகள்லாம் வந்து அப்போவே வந்து போடப்பட்டிருக்கு.
அதுதான் காலங்காலமாக சீர் அப்படின்ற பேரில் இப்போது வரதட்சணையாகவே கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதை நம்மளுடைய மக்கள் தங்கத்தை செல்வத்தோடைய அடையாளமாக மட்டும் இல்லாமல் கலாச்சாரத்தோடைய ஒரு பகுதியாகவே கொண்டு தான் இப்போ வரைக்கும் செயல்பட்டு வரோம். ஸோ செல்லமாக கொஞ்சம் போதும் பேர் சொல்லி கொஞ்சாமல் என் தங்கப்பிள்ளை, தங்கமே, இது போல் செல்லமாக தங்கத்தோடைய பேரை வச்சு தான் நம்ம கொஞ்சுறோம். அந்தளவுக்கு தங்கத்துடைய மதிப்பு ரொம்பவே அதிகம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சமீபத்தில் நீங்கள் என்ன நகையை வாங்குனீங்க இல்லை வச்சுங்க? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.